கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் எதை நினைத்தாலும் அதை செய்வதற்கு அவருக்கு வல்லமை இருக்கிறது. அவர் சாதாரணமான தேவனும் அல்ல. இந்த வசனம் தேவதூதன் மரியாளிடத்தில் சொன்ன வசனம். இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் கன்னியை கன்னிகையாய் இருக்கும் பொழுது ஒரு நாள் தேவதூதன் தோன்றி நீ ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொன்ன பொழுது, இது எப்படி ஆகுமோ, புருஷனை அறியேனே என்று அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது தூதன், உன் இனத்தாளாகிய எலிசபெத் முதிர் வயதாயிருந்தாலும் இப்பொழுது கர்ப்பம் தரித்திருக்கிறாள். பரிசுத்த ஆவியின் நிழல் உன்மேல் வரும்போது நீ ஒரு குமாரனை பெறுவாய் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு கன்னிகையையே ஒரு குழந்தையை பெற்றெடுக்க அவராலே வைக்க முடியுமானால் நம்ம நமக்குடைய தேவைகள், நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஏசாயாவின் புஸ்தகத்தில் அறுபத்தி ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது ஒன்றாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் நினைக்கிறது போல ஒரு மனிதன் அல்ல. அவர் ஒரு மனித ரூபமாக வந்து சில காலம் நம்மோடு இருந்தாரே தவிர அவர் மிக மிக பெரிய தேவன். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. அவ்வளவு பெரிய தேவன் தான் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. இந்த தேவனாலே கூடாதது ஒன்றுமே இல்லை. யோபு எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்ல வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பல வேளைகளிலே நாம் சோர்ந்து போய் இந்த காரியம் இது எப்படி நடக்கும், யார் இதை செய்வார், யாரால இது செய்ய முடியும் என்று நாம் கலங்கி இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாம் தேவனாலே தேவனிடத்திலும் அவருடைய வல்லமையிலும் நாம் விசுவாசம் வைக்க வேண்டும்.
தேவனுக்கு நமக்கு உதவி செய்ய வல்லமை இருக்கும் பொழுது, நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு செய்வார் என்ற ஆழமான விசுவாசம் நாம் தேவன் பேரில் கொண்டிருக்க வேண்டும். அந்த விசுவாசத்தை பார்த்து தேவன் கனம் பண்ணி அந்த காரியத்தை நமக்கு செய்வார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லையே எப்படி ஆகுமோ என்று மரியாளை போல நீங்க நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, சொல்லி கொண்டிருந்தாலும் சரி, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனை பற்றி கொள்ளுங்கள். தேவனிடத்திலிருந்து விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும்படியாக, தேவனுடைய நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்து கொள்ளும்படியாக, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றும், நம்முடைய சிங்காசனம் வானமாய் இருக்கிறது என்றும், பூமி உமக்கு பாதபடி என்றும் அவ்வளவு பெரிய தேவன் எங்களுக்கு சொல்லுகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.